சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணம் சிவஜோதி தரிசனம் நள்ளிரவில் நடந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்விழித்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் தருமபுர ஆதீனத்துக்கு உட்பட்ட திருவெண்ணீற்று மையம்மை உடனாகிய சிவலோக தியாகசேகசர் சுவாமி கோயில் உள்ளது. இக்கோவிலில் தனி சன்னதியில் தோத்திர பூர்ண விகையுடன் திருஞான சம்பந்தர் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் அன்றைய காலத்தில் திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவரும் சிவஜோதி தரிசனத்தில் ஐக்கியமாகிய இந்த ஐதீக வரலாற்று நிகழ்வு ஆண்டுதோறும் வைகாசி மூல நட்சத்திரத்தில் நடைபெறும். இந்த ஆண்டு திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருமுறைகள் திருவீதி வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்வு, ஊஞ்சல் உற்சவம் செய்விக்கப்பட்டது. பின்னர் திருக்கல்யாண சடங்குகள் ஆரம்பிக்கப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் தோத்திர பூர்ணாம்பிகைக்கு மங்களநான் அணிவித்து திருக்கல்யாணம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பின்னர் உலக நன்மைக்காக பங்கேற்ற பக்தர்கள் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். திருக்கல்யாண வைபவ நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண் விழித்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அதிகாலை சிவஜோதி தரிசனம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தருமையாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சீர்காழி செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்.
भारतवर्षे भरतखण्डे मेरोर्दक्षिणे पार्श्वे
देवः प्रियतां प्रियतां भगवान् श्रीमहादेवः।
सकल वेदागमसारभूत द्राविडगान प्रोक्त श्री ज्ञानसंबंध धर्मणे वराय।